என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
அக்டோபர் 9ஆம் நாள். இன்றைய தியானத்திற்கான தலைப்பு ஆவியானவரின் வழிநடத்தல். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 1-12 வரை. அவர்கள் யூதர்கள் நிமித்தம் அவனுக்கு தீமோத்தேயுவுக்கு விருத்த சேதனம் பண்ணினான். அப்போஸ்தலர் 16:3. விருத்த சேதனம். சில காலத்திற்கு முன் அப்போஸ்தலர்களும் சீஷர்களும் எருசலேமில் ஒன்று கூடி சுமக்கக்கூடாத நுகத்தடி என்று ஒதுக்கிய விருத்த சேதனத்தை பவுல் தீமோத்தேயுவுக்கு செய்ய பண்ணுகிறார். ஏன்? யூதர்கள் யூத பாரம்பரியத்தின்படி நடவாத ஒருவனையோ அவன் கூறும் நற்செய்தியையோ ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்களை ஏற்றுக்கொள்ள செய்வதற்காக இந்த சடங்காச்சாரத்தை தீமோத்தேயுவும் செய்து கொள்கிறார். விருத்த சேதனமும் ஒன்றுமில்லை, விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுமில்லை. 1 கொரிந்தியர் 7:19 என்று எழுதும் பவுல் இங்கே தீமோத்தேயுவை விருத்த சேதனம் பண்ணி வைக்கிறார் என்றால், அந்த விருத்த சேதனத்தை பெரிதாக கருதுகிற யூதர்களை ரட்சிப்பதற்காக மட்டுமே இருந்தாலும் தீமோத்தேயுவை அதற்காக கட்டாயப்படுத்தவில்லை என்கிறார். கலாத்தியர் 2:3. முக்கியமாக 1 கொரிந்தியர் 9:20-22 வாசித்து பாருங்கள். எப்படியாகிலும் சிலரை ரட்சிக்கும்படிக்கு எல்லோருக்கும் எல்லாமானேன் என்கிறார். மக்களை ரட்சிப்பதற்காக விருத்த சேதனம் அவசியமில்லை என்றாலும் அதை செய்து கொண்டால் மற்றவர்கள் விசுவாசிப்பார்கள், ரட்சிக்கப்படுவார்கள் என்றால் அதை செய்து கொண்டால் என்ன? அவர்கள் ரட்சிக்கப்பட்டு கிறிஸ்துவுக்குள் வளர்ந்த பின் விருத்த சேதனம் தேவையில்லை என்பதை உணர்ந்து கொள்வார்கள் அல்லவா? பரிசுத்த ஆவியானவரின் வழிநடத்தல். இந்த பகுதியில் ஒரு முக்கிய பிரச்சனை இடம் பெறுகிறது. ஊழியர்கள் ஆசியாவிலேயே வசனத்தை சொல்லாதபடிக்கு தடை பண்ணப்பட்டார்கள். அடுத்து பித்தினியா நாட்டுக்கு போக முயன்ற போது ஆவியானவர் தடை செய்கிறார். அந்தியோகியாவிலோ ஆவியானவர் பர்னபாவையும் சவுலையும் ஊழியத்துக்காக பிரித்து விடும்படி தெளிவாக உணர்த்துகிறார். இப்போதோ தடை செய்கிறார். நிச்சயமாக என்ன செய்வது என்று ஊழியர்கள் திணறிய போது தரிசனம் கிடைக்கிறது, தெளிவு பிறக்கிறது. மக்கெதோனியாவுக்கு புறப்படுகிறார்கள். நம் வாழ்விலும் நாம் விரும்பி செய்யும் சில காரியங்கள் தடைப்படும் போது ஆண்டவர் சித்தம் வேறாயிருக்கலாம். முக்கியமாக தேவனுக்கு தகாத காரியங்களை, ஊழிய காரியங்களை செய்யும்போது தடைகள் வந்தால் விழிப்புடன் செயல்பட வேண்டும். உபவாசித்து ஜெபியுங்கள். நிச்சயமாய் என்ன செய்ய வேண்டும் என்பதை உங்களால் உய்த்துணர முடியும். ஆவியானவர் வழி நடத்தினால் வாழ்வில் தெளிவு பிறக்கும், நிம்மதி பிறக்கும். ஆவியானவர் வழி நடத்தினால் வாழ்வில் தெளிவு பிறக்கும், நிம்மதி பிறக்கும். ஜெபம். இறைவா, எங்கள் நினைவுகள் உம் நினைவுகள் அல்ல என்பதை அறிவோம். உம் நினைவுகளை அறிந்து கொள்ள ஆவியானவர் மூலம் எங்களிடம் பேசும். ஆமேன்.